விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TEWLIS டெவிலிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்வால் நிறுவனத்தில் தான் வந்துருக்கக்கூடிய ஒரு கெமிக்கல் பற்றி. இது வந்து Chlorantraniliprole five point two percentage S C, Novaluron eight point five percentage S C. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹேமரில் வந்து நவலூரான் ப்ளஸ் எமாமித்தினை பற்றி பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா Chlorantraniliprole five point two percentage S C and Novaluron eight point five percentage S C அப்படிங்கிற ஒரு டெக்னிக்கலில் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து எப்படி ஒர்க் ஆக போகுது, நம்ம எவ்வளோ டோசேஜ் யூஸ் பண்ணணும், என்ன ஏதுங்கிறத கம்ப்ளீட்டடாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து ப்ராடக்ட்டுக்கான ரிவ்யூ தான். நம்ம வந்து ஃபீல்ட் லெவலில் நம்ம இதை செக் பண்ணி பார்க்கல, ப்ராடக்ட்டுக்கான ரிவ்யூ. நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் இணையணும்னு நினைக்கிற நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் ரெண்டாவது வாட்ஸ்அப் குரூப்போடைய லிங்க் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். மொதல் வாட்ஸ்அப் குரூப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகிடுச்சு. செகண்ட் வாட்ஸ்அப் குரூப்புக்கான லிங்க் கொடுத்துருக்கோம், அதில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, நம்ம நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். இதில் வந்து கிளின்த்ரபோல் அண்ட் நவலோரான் அப்படிங்கிறது இருக்குன்னு சொல்லியிருந்தேன். இது வந்து ப்ராட் ஸ்பெக்ட்ரம், பரந்த அளவிலான பூச்சி மற்றும் புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மருந்து தான் இது. கிளின்த்ரபோல் அப்படின்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா மசில்ஸை பேரலைஸ் பண்ணி விட்டுரும். ஓகே, ஸோ ஒன்ஸ் அது மேலே பட்டுருச்சுனாவோ இல்லை அதை சாப்பிட்ருச்சுனாலோ வந்து பார்த்திங்கன்னா அதை டோட்டலாக பேரலைஸ் பண்ணி விட்டுற மாதிரி கை கால்லாம் செயல்படாத மாதிரி உயிர் மட்டும்தான் இருக்கும், கை கால்லாம் செயல்படாத போயிடும். ஸோ அந்த வேலையை இது பார்த்து விட்டுரும். ரெண்டாவது நவலூரான் என்னடா பண்ணும் அப்படின்னா, நவலூரான் பொறுத்த வரைக்கும் இன்ஹாபிடேஷன், மூச்சு விட முடியாத ஒரு வேலையை பண்ண ஆரம்பிச்சிடும். ஓகே, மூச்சு விட முடியாத இறந்து போகிறதுக்கான வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா இது பண்ண ஆரம்பிச்சிடும். ஒன்ஸ் பேரலைஸ் அப்படிங்கிறது ஆயிடுச்சுனாவே உடனே சாப்பிட முடியாது. ஓகே, பேரலைஸ்னால் டோட்டலாக எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது, உயிர் மட்டும் இருக்கும். அந்த நிலைமைக்கு ஸ்டார்டிங் இமீடியட்லேயே கொண்டு வந்துடும். அப்படிங்கிறப்ப அது வந்து சாப்பாடு உணவு, அதுக்கு தேவையான இலையை சுரண்டி சாப்பிட்றது, இது மாதிரி உணவுகள் அப்படிங்கிறது அதால் கண்டிப்பாக எடுக்க முடியாது. ஸோ அப்போ வந்து ஃபீடிங் அப்படிங்கிறது உடனே ஸ்டாப் ஆகிடும். ஸோ எக் ஃபார்மேஷன், அதாவது அந்த பேரலைஸ் அப்படிங்கிறது உயிரோடு இருக்கக்கூடிய அந்த செடிகளுக்கு, அந்த பூச்சிகளுக்கோ புழுக்களுக்கோ மட்டும் இல்லாமல் முட்டைகளுக்கும் சேர்த்து தான். முட்டை வந்து அடுத்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது முட்டையில் இருந்து அடுத்தடுத்த லைஃப் சைக்கிளுக்கு போகல, அந்த லைஃப் சைக்கிளுக்கு போகக்கூடிய ப்ரொசீஜர் அப்படிங்கிறது அந்த இடத்துல கட் ஆகிடும். ஸோ முட்டையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அப்படியே அழிஞ்சு போயிடும். ஸோ டோட்டலாக பார்க்கும் பொழுது இந்த கிளன்த்ரபோல் ப்ளஸ் நவலோரான் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான காம்பினேஷன் அண்டு நல்லாவே இருக்கும். ஓகே, நல்லாவே இருக்கும். இது லான்ச் ஆகல ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு பக்கமாக இருக்குது. ஒரு நண்பர் வாங்கி யூஸ் பண்ணிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னார். ஸோ மற்ற விவசாயிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான் இது. கூடவே இது வந்து பார்த்திங்கன்னா விகோரா பிளான்ட்டோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் அண்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு புழுக்களோட தாக்கம் அப்படிங்கிறது செடிகளை தாக்காத இருக்கிறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுது. இது எது மாதிரியான தாக்குதலை கட்டுப்படுத்தும் அப்படின்னா காய் துளைப்பானாக இருக்கட்டும், இலை சுருட்டு புழுவாக இருக்கட்டும், எல்லா வகையான புழுவாக இருக்கட்டும், இலைவெட்டு புழுவாக இருக்கட்டும், பல பழம் துளைப்பானாக இருக்கட்டும், கர கம்பளி பூச்சின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கம்பளி பூச்சாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இது கண்ட்ரோல் பண்ணுது. ஓகேங்களா, இது எந்தெந்த பயிர்களுக்கு பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கும். எந்தெந்த பயிர்களுக்கு இதுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னா தக்காளியில் இருக்கக்கூடிய பழம் துளைப்பானுக்கு பயன்படுத்தலாம், இலை சுருட்டு புழுவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். எவ்வளோ அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு முந்நூறு டு முந்நூற்றம்பது எம்எல் வந்து பார்த்திங்கன்னா மருந்து பயன்படுத்தணும். இரநூறு டு இரநூத்தம்பது லிட்டர் தண்ணியில் முந்நூறு டு முந்நூற்றம்பது எம்எல் மருந்தை மிக்ஸ் பண்ணி நம்ம ஒரு ஏக்கருக்கு ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா, நல்லா சிதம்ப ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா கம்ப்ளீட்டான கண்ட்ரோல் அப்படிங்கிறது வந்துடும். ஓகே, நெல் பயிரை பொறுத்த வரைக்கும் லீஃப் ஃபோல்டர், அதாவது பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெல் பயிரில் பயன்படுத்தலாம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு நூற்றி எண்பது எம்எல் வந்து பயன்படுத்தலாம். நூற்றம்பது டு இரநூறு லிட்டர் தண்ணியில் அதை நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுத்ததாக வந்து சில்லி மிளகாயில் மிளகாயில் பொறுத்த வரைக்கும் பழம் துளைப்பானாக இருக்கட்டும், இலை சுருட்டுவாக இருக்கட்டும், தண்டு துளைப்பானாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம். எவ்வளோ அப்படின்னா முந்நூற்றம்பது எம்எல் ஒரு ஏக்கருக்கு மருந்து மட்டும் முந்நூற்றம்பது எம்எல் ஒரு ஏக்கருக்கு. அதை வந்து இரநூறு டு இரநூத்தம்பது லிட்டர் தண்ணியில் நம்ம மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் நோட்டு, அதாவது பார்த்திங்கன்னா கடலை கடலைக்கு நம்ம பயன்படுத்தும் பொழுது இரநூறு டு இரநூத்தம்பது லிட்டர் தண்ணியில் வந்து முந்நூற்றம்பது எம்எல் மருந்து நம்ம கலந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஒரு பக்காவான ரிசல்ட் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். மக்காசோளத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த டோசேஜில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா ஒரு லிட்டர் தண்ணிக்கு one point three to one point five M L அப்படிங்கிறது யூஸ் பண்ணணும். அப்படிங்கிறப்ப ஒரு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பது எம்எல் அப்படிங்கிற ஒரு டோசேஜ் லெவலில் நம்ம ஸ்ப்ரே பண்ணும் பொழுது புழுவுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக குறைஞ்சிரும். முக்கியமான விஷயம், குருத்துலேயே ஊற்றுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதை நம்ம ஸ்ப்ரே அப்படிங்கிறத பண்ணக்கூடாது. அப்படி குருத்தில் தண்ணி ஊற்றுற மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணணும் அப்படின்னா வெள்ளையாக்கி போயிடும். அப்படியே குருத்தெல்லாம் அழுகுன மாதிரியோ இல்லை காஞ்சி போன மாதிரியோ வெள்ளையாக மாறி போயிடும். அது பெரிய ப்ராப்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா மக்காசோளத்துக்கு கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இதுதான். அடுத்தது இதோடைய விலை அப்படிங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். விலையை பொறுத்த வரைக்கும் நூறு எம்எல் வந்து முந்நூற்றி முப்பது ரூபாயும், முந்நூற்றி ஐம்பது எம்எல் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், ஐநூறு எம்எல் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற ஒரு ரேட்டில் போயிட்டுருக்கு. ஒரு லிட்டருக்கான ப்ரைஸிங் அப்படிங்கிறது என்ன நமக்கு தெரியல. ஓகே, மக்காசோளத்துக்கு பயன்படுத்தும் பொழுது ஒன்று புள்ளி மூணுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு எம்எல் அப்படிங்கிறது ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படிங்கிற யூஸ் பண்ணலாம். கால்குலேஷன் நீங்கள் பண்ணிக்கிங்க. ஒரு லிட்டர் தண்ணிக்கு நான் ஆவரேஜாக சொல்லணும் அப்படின்னா பன்னெண்டு பதினாலு லிட்டர் தண்ணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி எம்எல் போட்டு அடித்தா ஒரு சூப்பரான ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கமெண்டேஷன். ஓகே, ஸோ இந்தந்த பயிர்களுக்கெல்லாம் பயன் இந்த பயிர்களுக்கு மட்டும் தான் பயன்படுத்தணுமா, வேறு எந்த பயிர்களுக்கும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா எல்லா வகையான பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். பிளாக் கிராமாக இருக்கட்டும், சில்லி, சோயாபீன், ரெட் கிராமாக இருக்கட்டும், ஓகே, அரிசி, தக்காளி, வெண்டை, கத்திரி எல்லா பயிர்களுக்குமே பயன்படுத்தலாம். டோசேஜ் அப்படிங்கிறது இதுதான். மினிமம் இருபத்தஞ்சி எம்எல். இது வந்து நார்மல் மக்காசோளத்துக்கு இருபத்தஞ்சி எம்எல் போட்டுக்கலாம். தாக்குதலோட லெவல் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது எம்எல் போட்டு கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பயிர்களுக்கு ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த Chlorantraniliprole five point two E C and Novaluron eight point five percentage E C அப்படிங்கிறத நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணலை, எனக்கிட்டையும் இல்லை. ஸோ நீங்கள் யாராவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ரிசல்ட் எப்படி இருக்குது என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதை பொறுத்து தான் மற்ற விவசாயிகளும் பயன்படுத்திக்க முடியும். ஓகே, இது இப்படி இருக்குது, சூப்பராக இருக்குது, இல்லை அது சரியில்லை அப்படிங்கிறத யூஸ் பண்ணிக்க முடியும். எந்த ஒரு மருந்தை நீங்கள் பயன்படுத்தினாலும் கூட வந்து வெட்டிங் ஏஜென்ட் அப்படிங்கிறத கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. ஒன்று வெட்டிங் ஏஜென்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஸ்ப்ரெட்டர் மேக்ஸ் ஆக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒன்று யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.